வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஆறு பாலஸ்தீனியர்களுக்கு மரண தண்டனை விதித்த ஹமாஸ் அமைப்பினர். இஸ்ரேல் அமெரிக்க இராணுவத்தின் ரகசிய பதுங்கு குழியை தாக்கிய ஈரான். வெனிசுலா கப்பல் மீது அமெரிக்க இராணுவம் தாக்குதல், ஆறு பேர் உயிரிழப்பு. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறினால் தாக்குதல், இஸ்ரேல் விடுத்துள்ள எச்சரிக்கை. காசா முனைக்குள் மீண்டும் மனிதாபிமான உதவி வாகனங்கள். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நாற்பத்தி எட்டு மணி நேர போர் நிறுத்தம். இந்தோனேசியாவில் எண்ணெய் கப்பலில் தீப்பரவல், பத்து பேர் உயிரிழப்பு. ராஜஸ்தானில் பேருந்து விபத்து, இருபது பேர் உயிரிழப்பு. ஈக்குவாடார் முக்கிய பாலங்கள் மீது வெடிகுண்டு தாக்குதல்கள், பீதியில் மக்கள். பிரித்தானியாவில் அறிமுகமாகியுள்ள புதிய சட்டம் சிக்கலில் புலம்பெயர்ந்தோர். அமெரிக்கா இந்தியா உறவு, எண்ணெய் கொள்வனவு தொடர்பில் ட்ரம்பின் அறிவிப்பு. அமேசான் நிறுவனத்தின் அதிரடி அறிவிப்பு. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் அதிகரிக்கும் பதற்றத்தினால் நாற்பது தலிபான்கள் கொல்லப்பட்டதாக தகவல். இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். காசாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஆறு பாலஸ்தீனியர்களை ஹமாஸ் அமைப்பினர் பொதுவெளியில் வைத்து துப்பாக்கியினால் சுட்டுக் கொலை செய்துள்ளனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்த தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதனை ஹமாஸ் அமைப்பு இன்னும் ஏற்கவில்லை. அவர்கள் ஆயுதங்களை களையவில்லை என்றால் நாங்கள் அவர்களை நிராயுத பாணியாக்குவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது விரைவாகவும் வன்முறையாகவும் நடக்கும் என்று கூறியிருந்த நிலையில் இந்த நிலையிலேயே காசாவில் ஆறு பாலஸ்தீனியர்களை ஹமாஸ் அமைப்பினர் பொதுவெளியில் வைத்து துப்பாக்கியினால் சுட்டுக் கொன்றனர். தங்களுக்கு எதிராக இஸ்ரேலுடன் இணைந்து உளவு பார்த்ததற்காகவே ஆறு பேரையும் சுட்டுக் கொன்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை சுட்டுக் கொல்லும் வீடியோ வெளியாகி இணையத்தில் பரவி வருகிறது. இதற்கிடையே முப்பதுக்கும் மேற்பட்டோரை ஹமாஸ் அமைப்பினர் கொன்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் அமெரிக்கா இராணுவத்தின் ரகசிய பதுங்கு குழியை ஈரான் தாக்கியுள்ளது. டெல் அவிவில் உள்ள இஸ்ரேல் அமெரிக்க இராணுவத்தின் ரகசிய பதுங்கு குழியை ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி டெல் அவிவ் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் மூலமாகவே ரகசிய பதுங்கு குழியை ஈரான் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவ் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து டெல் அவிவ் நகரில் இயக்கப்படும் ரகசிய நிலத்தடி இராணுவ கட்டளை மையத்தை நேரடியாக தாக்கியது என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது நகரின் மையப்பகுதியில் உள்ள சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் கீழ் இந்த பதுங்குகுழி இருப்பது தெரியவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா கடற்கரையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்த கப்பல் மீது அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகையில், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட வெனிசுலா நாட்டு கப்பல் மீது அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த கப்பலில் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையை மேற்கொண்ட போதே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டது. குறித்த கப்பல் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புபட்டது என்பதை உளவுத்துறை உறுதிப்படுத்தியதை அடுத்து சர்வதேச நீர்நிலைகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் அமெரிக்க படைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று இவ்வாறு அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் ஆதரவுடன் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளை ஹமாஸ் மதிக்கவில்லை என்றால் மீண்டும் தாக்குதலை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தியுள்ளது. அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த அச்சுறுத்தலை விடுத்துள்ளார். ஹமாஸ் மேலும் இரண்டு இறந்த பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸின் அலுவலகத்திலிருந்து இந்த செய்தி வெளியாகியுள்ளது. எனினும் சிறப்பு உபகரணங்கள் இல்லாமல் காசாவின் இடிபாடுகளில் இருந்து உடல்களை மீட்டெடுக்க முடியாது உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ள நிலையிலேயே இஸ்ரேலின் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த திங்கட்கிழமை முதல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் பாலஸ்தீன ஹமாஸ் குழு இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக இருபது பேர் உயிருடன் இருந்த பணைய கைதிகளை இஸ்ரேலிடம் ஒப்படைத்துள்ளது. அத்துடன் தமது தடுப்பில் இறந்ததாக கூறப்படும் இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் ஒன்பது பேரின் உடல்களை இதுவரை ஒப்படைத்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் தனது காவலில் இருந்த மேலும் நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீன உடல்களை தெற்கு காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனைக்கு மாற்றியது. இதன் மூலம் திருப்பி அனுப்பப்பட்ட உடல்களில் எண்ணிக்கை தொன்னூறாக உயர்ந்துள்ளதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தின் கீழ் இறந்த ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு பதிலாக பதினைந்து பாலஸ்தீன இறந்தவர்களை இஸ்ரேல் திருப்பி அனுப்புகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து காசா முனைக்குள் மீண்டும் மனிதாபிமான உதவி சரக்கு வாகனங்கள் நுழைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் தலையீட்டினால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டது. போரை நிறுத்துவதற்காக ஏற்பட்ட மிகவும் சிக்கலான சண்டை நிறுத்தம் ஒப்பந்தம் முறிந்து போகுமோ என்ற அச்சம் நிலவிய போது அவ்வாறு எதுவும் நிகழவில்லை. ஏனெனில் பணைய கைதிகளின் சடலங்களை ஹமாஸ் மெதுவாக ஒப்படைப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது.
இதனால் டிராபா எல்லையை மூடுவதாகவும் உதவிப் பொருட்களை குறைப்பதாகவும் இஸ்ரேல் எச்சரித்தது. அதிகாரிகள் டிராபா எல்லையை திறக்க தயாராகி வருவதாகவும் அறுநூறுக்கும் மேற்பட்ட உதவி சரக்கு வாகனங்கள் காசாவுக்குள் நுழைய அனுமதிக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. காசாவின் மக்களுக்கு உயிரை காக்கும் இந்த உதவிப் பொருட்கள் கிடைத்தாலும் சடலங்கள் தொடர்பான இந்த இழுபறி மற்றும் இதர பெரிய பிரச்சினைகள் எப்போது வேண்டுமானாலும் இந்த அமைதி ஒப்பந்தத்தை பிளக்கக்கூடும் என்ற பதற்றத்தை நீடிக்கின்றது. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையே நாற்பத்தி எட்டு மணி நேர போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே கடந்த இரண்டு வாரங்களாக போர் நீடித்து வந்த நிலையில் தற்பொழுது ஆப்கானிஸ்தானின் கோரிக்கையை ஏற்று நாற்பத்தி எட்டு மணி நேரம் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது என்று பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் எண்ணெய் கப்பல் ஒன்று தீப்பிடித்ததில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதோடு பதினெட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்தோனேசியாவில் படாம் தீவில் உள்ள தஞ்சங் குன்காங் துறைமுகத்தில் குறித்த எண்ணெய் கப்பல் நிறுத்தப்பட்டு பழுது பார்க்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்த போது தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தில் காயமடைந்த பதினெட்டு பேரும் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதனால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ராஜஸ்தானில் தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று முன்தினம் ராஜஸ்தானில் ஜெய்சால்மர் பகுதியிலிருந்து ஐம்பத்தி ஏழு பயணிகளுடன் தனியார் பேருந்து ஒன்று ஜோத்பூர் சென்றது. தையாத் பகுதியில் இருக்கும் இந்திய ராணுவ நிலையம் அருகே அப்போது இருந்த திடீரென அப்பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதில் மூன்று பெண்கள், மூன்று குழந்தைகள் உட்பட இருபது பேர் உயிரிழந்தனர். இந்த தீ விபத்தில் பலத்த காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதனால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகின்றது. தென் அமெரிக்கா நாடான ஏக்குவாடார் நாட்டில் சமீபத்தில் சட்டவிரோத சுரங்கத் தொழிலுக்கு எதிராக அரசு அதிரடி நடவடிக்கை எடுத்த சில நாட்களிலேயே நாட்டின் முக்கிய பாலங்கள் மீது பயங்கரமான வெடிகுண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பாலங்கள் தகர்க்கப்பட்டதன் மூலமாக பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்கியுள்ளது என்ற பீதி மக்களிடையே பரவி வருகிறது. தாக்குதலுக்கு பின்னால் அரசு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட சட்டவிரோத கும்பல்கள் இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. முக்கியமான போக்குவரத்து பாதைகளில் உள்ள பாலங்கள் குறிவைத்து தகர்க்கப்பட்டதால் பல பகுதிகளில் சாலை போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. அரசின் இரும்பு கரம் பாய்ந்ததால் ஆத்திரமடைந்த கிரிமினல் குழுக்கள்தான் இந்த நாச வேலையில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இந்த திடீர் வன்முறையினால் நாட்டில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி மக்கள் பெரும் பீதியில் ஆழ்ந்துள்ளனர். ஏகுவாடாரில் நிலவும் இந்த பயங்கரமான அரசியல் கிரிமினல் மோதல் தொடர்பில் உலக நாடுகள் கவலையை வெளியிட்டுள்ளன.
பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் ஆங்கில புலமை இல்லாவிட்டால் வேலை செய்ய முடியாத வகையில் சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி குறித்த சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானியா தொடர்ந்தும் சட்டவிரோத புலம்பெயர்ந்தலை கட்டுப்படுத்த விரும்புவதாக தெரிவித்து வருகிறது. எனினும் பிரித்தானியா சட்டப்படி வருபவர்கள் மீது கடினமான கட்டுப்பாடுகளை வகை விதித்த வண்ணம் உள்ளது. இந்த வகையில் பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் செக்யூர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் என்னும் தேர்வை எழுதி வெற்றி பெற வேண்டும். சில குறிப்பிட்ட சட்டப்படியான வழிமுறைகள் மூலம் விண்ணப்பிக்கும் புலம்பெயர்ந்தோர் பேசுதல், கவனித்தல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஏ மட்டத்தில் ஆங்கில புலமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த புதிய விதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்வனவில் ஈடுபடுவதை இடைநிறுத்துவதற்கான இணக்கத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமேசான் நிறுவனத்தில் மனிதவள மேம்பாட்டு பிரிவில் பதினைந்து சதவிகித ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய அந்நிறுவனம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் எண்ணிக்கை குறித்த தகவல் எதுவும் புறப்படவில்லை. உலக அளவில் பல்வேறு நிறுவனங்களில் செய்யறிவு பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அந்நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களை பணிநீக்கும் நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மனிதர்களுக்கு பதிலாக செய்யறிவை பயன்படுத்துவதனால் செலவு குறையும், வேலையும் துரிதமாகும் என்பதனால் பல்வேறு நிறுவனங்களுக்கும் செய்யறிவுக்கு மாறி வருகின்றன. இந்நிலையில்தான் அமேசான் நிறுவனத்தில் பணிநீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நடப்பாண்டிலேயே செய்யறிவு தொடர்பாக நூறு பில்லியன் டாலரை அமேசான் முதலீடு செய்துள்ளது. சமீபத்தில்தான் அமேசானில் ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகளில் ஆப்கானிஸ்தானின் தலிபான் அமைப்பினரும் தெஹ்ரி இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினரும் சேர்ந்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் பயங்கர தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதற்கு பதிலடியாக ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்து தலிபான் முகாம்கள், பயங்கரவாத பயிற்சி மையங்கள் மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் இருபத்தி மூன்று பாகிஸ்தான் ராணுவத்தினர் உயிரிழந்தனர், இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்தனர். அதே சமயம் இருநூறுக்கும் மேற்பட்ட தலிபான்கள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்தது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை அருகே அமைந்துள்ள பல்வேறு பகுதிகளில் தலிபான்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்குள்ள கிராமங்கள் வழியாக புகுந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே இந்த தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் இதில் சுமார் நாற்பது தலிபான்கள் கொல்லப்பட்டதாகவும் பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த மோதல் சம்பவங்களால் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் கடும் பதற்றம் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் உள்ள மவுண்ட் லெவோடோபி லக்கி லாகி எரிமலை நேற்று வெடித்துள்ளது. எரிமலை வெடித்ததில் அதிலிருந்து சாம்பல் வானுயர பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு தூக்கி வீசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதிகாரிகளாக உயரிய நிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். இந்தோனேசியா நேரப்படி எரிமலை அதிகாலை ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு வெடித்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். வெடிப்பு கிட்டத்தட்ட ஒன்பது நிமிடங்களுக்கு நீடித்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலை இந்தோனேசியாவின் புவியியல் மையம் வெளியிட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.